அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நாம் ஆசைப்படுவதை நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை நம்ம 10 முறை ஓதணும் ஒவ்வொரு நாளும். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம ஆசைப்படுறதை எல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு தொடர்ந்து அதை நிறைவேற்றிக்கிட்டே வருவான். அப்போது நம்ம ஆசைப்படுறது நடக்காமல் இருக்குது அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எனவே இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதுலேருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த திக்ரை எப்படியாவது முயற்சி பண்ணி வெறும் 10 முறை அன்றாடம் ஓதுறதுக்கு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு இந்த தேவை நடக்கலை, எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன ஆசைப்படுவோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்சது நடக்கணும், நம்ம நினச்சது இன்றைக்கி கிடைச்சிடணும், நமக்கு எல்லாத்துலேயும் இன்றைக்கி உதவி கிடைச்சிடணும் அப்படின்னு நினைப்போம். சில விஷயங்கள் நடந்துடக்கூடாதுன்னு நினைப்போம். நமக்கு யாரும் எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாது, மனக்கவலையே யாரும் கொடுத்துடக்கூடாது, இன்னும் கடன் இருக்கக்கூடாது இன்றைக்கு, இன்னும் இன்றைக்கு நமக்கு எந்த காரியத்திலையும் நஷ்டம் ஏற்படக்கூடாது, யாருமே நம்மளை துன்புறுத்திடக்கூடாது, நம்ம கண்ணியத்தோடையும் மரியாதையோடையும் வாழணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இன்னும் நம்ம எல்லாருமே நம்ம மேலே அன்பு காட்டணும் அப்படின்னு நினைப்போம். நமக்கு எல்லாமே வசமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். எல்லாமே இந்த ஒரு திக்ரில் நமக்கு கிடைக்குது. ஆனால் நம்ம இது போல் திக்ருகளை எல்லாம் விட்டுட்டு வேறு வேறு அமல்களை தேடி போகிறோம். அப்படி தேடினாலும் நமக்கு அது கண்ணில் பட்டாலும் அதை செய்ய விடாமல் ஷைத்தானும் நம்மளை வழி கெடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. நம்ம ஒரு சின்ன அமல் செய்யலாம் அப்படின்னு நினைப்போம், ஆனால் அடுத்த நிமிஷம் ஷைத்தான் நம்மளுடைய மனசை மாற்றிடுவான். இப்படி எந்த விதமான ஷைத்தானுடைய தீங்கும் இல்லாமல் நம்ம ஆசைப்படுறத நமக்கு நடத்தி தரும். இன்னும் நம்ம விரும்பாத எதுவுமே நமக்கு நடக்காமல் நம்மளை பாதுகாக்கும். இப்படிப்பட்ட ஒரு திக்ரு தான் நம்ம எல்லோருக்குமே அவசியம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில், காலகட்டத்தில். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நீங்கள் 10 முறை சொல்லுங்கள். அந்த 10 முறை சொல்கிறதுக்கு 5 விஷயம் நமக்கு கிடைக்குது. 1, 10 நன்மை நமக்கு கிடைக்குது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் 10 அந்தஸ்து உயர்த்தப்படுது, இன்னும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது, இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம விரும்பாத எதுவுமே நமக்கு நடக்காது. இன்னும் ஏராளமாக சொல்லிக்கிட்டே போகலாம். அது என்ன திக்ரு அப்படின்னா அதுதான் கலிமா தௌஹீது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத்து பியதிஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இது ஒரு சிறந்த திக்ரும் கூட, சிறந்த துவாவும் கூட. இதில் எல்லாமே இருக்குது. அல்லாஹ்வை புகழ்றதுக்கான அம்சம் அனைத்துமே இருக்குது. இதனால தான் இந்த ஒரு கலிமா இறங்கிய தருணத்தில் நபி அவங்க சொன்னாங்களாமா, நற்செய்தி இறங்கிருச்சு.
சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த அளவுக்கு இதனுடைய அர்த்தம் மிக மிக முக்கியத்துவமானது அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த ஒரு கலிமாவை தான் நம்ம அன்றாடம் 10 முறை ஓதணும். எப்படி அப்படின்னா, காலையில் சூரியன் உதிக்கும் நேரத்துலையும் இன்னும் மாலையில் சூரியன் மறையும் நேரத்துலையும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா, காலையிலிருந்து இரவு வரைக்கும், இரவுலேருந்து காலையில் வரைக்கும் நமக்கு இந்த ஒரு கலிமாவே பாதுகாப்பும் தருது, இன்னும் நமக்கு வேண்டியதையும் கொடுக்குது. இப்போது ஷைத்தான் கிட்ட இருந்து நமக்கு பாதுகாப்பு முழுமையாக கிடைச்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு ஆசைப்படுறது எல்லாமே நடக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அல்லாஹ்வை நெருங்குவோம், தவறான காரியங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா இப்போல்லாம் நமக்கு நாமளே செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான் நமக்கு எதிராக வரும், நம்மளை கஷ்டப்படுத்தும். இந்த விஷயத்தை நம்ம செய்யாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். இது எல்லாத்துக்குமே காரணம் யார் அப்படின்னா ஷைத்தான் தான். இன்னும் நல்ல அமல்களை நம்ம செய்யறதை தடுப்பான். இதனாலையும் நமக்கு வரக்கூடிய பரக்கத், ரஹ்மத் இதெல்லாமே தடுக்கப்படுது. அப்போது ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு முழுமையாக பாதுகாப்பு கிடைச்சாலே நம்ம நாள் முழுவதும் நினைக்கக்கூடிய காரியங்களை நல்ல முறையில் செலுத்துவோம். இன்னும் நேரான பாதையில் போவோம். நம்ம சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து நம்ம செய்வோம். எல்லாத்துக்குமே அல்லாஹும் நமக்கு உதவியாக இருப்பான். ஏன்னா காலையிலேயே ஷைத்தானை கட்டி போட்டுட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் உதவியை கேட்டிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நாள் முழுவதும் அல்லாஹ் நமக்கு எல்லாத்துலேயுமே சிறப்புகளை ஏற்படுத்துவான், நமக்கு பாதுகாப்பும் கொடுப்பான். இந்த ஒரு கலிமாவில் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்மள பலருமே இந்த கலிமாவை கையில் எடுக்கிறது கிடையாது. அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் இதை ஓதி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஓதுங்க. உங்களுக்கு கடன் இருக்காது, உங்களுக்கு நோய் இருக்காது, வறுமை இருக்காது, கஷ்டம் இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம விரும்பாத எதுவுமே நமக்கு நடக்காது. அப்படிங்கும்போது நம்ம கடன் வாங்குறத நம்ம விரும்புவோமா? அல்லது நம்மளை யாராவது கஷ்டப்படுத்துறத நம்ம விரும்புவோமா? இது மாதிரி எதுவுமே நடக்காமல் இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு நாளையுமே நம்ம மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நம்ம கடத்தலாம். இதுதான் உண்மையாலுமே ஆசைப்படுறத நமக்கு நடத்தி தரக்கூடிய கலிமா. இன்னும் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகள், சிறப்புகள் இருக்குது. எனவே இந்த கலிமாவை இப்போ நம்ம 10 முறை கூடவே ஓதிக்கலாம். ஏன்னா இதை அப்புறமா நம்ம ஓதிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம், இடையில ஷைத்தான் வந்து கெடுத்துருவான். இப்போவே நம்ம கையோட 10 முறை ஓதிட்டு அல்ஹம்துலில்லான்னு நம்ம துவா செஞ்சுக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். பாருங்க, இதை ஓதுறதுக்கு நமக்கு 2 நிமிஷத்துக்கு மேலே செலவாகலை. இதை 10 முறை ஓதுறதுக்கு. ஆனால் 10 முறை ஓதணும் அப்படின்னா இத்தனை நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். உண்மையாலுமே இதுதான் நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லுங்கள் அல்ஹம்துலில்லான்னு. அல்லாஹ் தாலா இதற்கான நன்மையையும் தருவான், நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களையும் உங்களுக்கு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ரை அன்றாடம் ஒவ்வொரு காலையிலும் ஒவ்வொரு மாலையிலும் 10 முறை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.